வணக்கம் நண்பர்களே, இன்றைய முக்கியமான அறிவிப்பு இந்திய இராணுவம் வேலைவாய்ப்பு பற்றி. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு அறுபத்தி ஆறாவது சர்டிஃபிகல் கோர்ஸ்க்கு தொடர்புடையது. மொத்தம் மூன்று நூற்றி தொன்னூற்று ஒன்று காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பதவியின் பெயர் எஸ் எஸ் சி டெக் ஆண் மூன்று நூறு ஐம்பது, எஸ் எஸ் சி டெக் பெண் இருபத்து மூன்று, எஸ் எஸ் சி டெக் இராணுவ வீரர்களின் விதவைகள் ஒன்று, எஸ் எஸ் சி பொது யுபிஎஸ் சி அல்லாத விதவைகள் ஒன்று. கல்வித் தகுதி பொறியியல் துறையில் பிஇ பிடெக் படிப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு ஆண் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்கள் இருபது முதல் இருபத்தேழு வயது வரை. சம்பளம்
ரூபாய் ஐம்பத்தாறு ஆயிரத்து நூறு முதல் ஒரு இலட்சத்து எழுபத்து ஏழாயிரத்து ஐநூறு வரை வழங்கப்படும். தேர்வு முறை: விண்ணப்பதாரர்கள் எஸ்எஸ்பி நடத்தும் நேர்முகத் தேர்வு மற்றும் குறுகிய பட்டியல் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி ஆகஸ்ட் இருபத்திரண்டு. விண்ணப்ப முறை: தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இணையதளத்தில் சென்று ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் முழு விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ள எஸ்எஸ்சி Technical Men அதிகாரப்பூர்வ அறிவிப்பு P D F, S S C Technical Women அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப், ஆன்லைன் விண்ணப்ப படிவம் அதிகாரப்பூர்வ இணையதளம் பார்க்கவும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.